பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைஸா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும். ஹஜ்ஜுடைய காலங்களிலே உங்களுடைய இறைவனினுடைய அருளை நீங்கள் தேடுவது, அதாவது வியாபாரம் பண்ணி ஹலாலான முறையில் சம்பாதிப்பது, அது உங்கள் மீது குற்றம் இல்லை. லைசா அலைக்கும் ஜுனாஹ், அது உங்கள் மேலே குற்றம் கிடையாது. ஃபைதா அஃபதுத்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாவிலே இருந்து நீங்கள் எப்போ புறப்படுவீங்களோ, ஃபதுகுருல்லாஹ இந்தல் மஷரில் ஹராம், மஷருல் ஹராமில் அல்லாவை போய் நினைவு கூறுங்கள். மஷருல் ஹராம் முஸ்தலிஃபா, அங்கே போய் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். வஸ்குரூஹு கமா ஹதாக்கும், உங்களுக்கு நேர்வழி காட்டியதை போல அந்த அல்லாவை நீங்கள் நினைவு கூறுங்க. வயின் குன்தும் மின் கபிலிஹி லமினத்தாலீன், இதற்கு முன்னால் நீங்கள் வழி தவறியவர்களிலே இருந்தீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இப்போ இந்த ஆயத்தில் என்ன மசாயில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜுடைய காலங்களிலே வியாபாரம் செய்யலாமா? ஏன்னா ஹஜ்ஜுடைய காலங்கள் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷவ்வால், துல்காதா, துல்ஹஜ்ஜில் அந்த 10 நாள் இது ஹஜ்ஜுடைய காலங்களாக இருக்கிறது. ஆனால் இந்த ஹஜ்ஜுடைய காலங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2.25 மாதம் ஹஜ்ஜுடைய காலங்கள் அப்படின்னு சொன்னால், இந்த 2.25 மாதம் முட்டியிலும் ஹஜ்ஜுடைய அமல் நம்ம செய்ய போகிறதில்ல. அந்த குறிப்பிட்ட நாட்கள், அந்த நாட்களில் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய அமல். மிச்ச நாள்கள் அது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரங்கள் செய்யலாமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதை பற்றி இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா பேசியிருக்கிறான். சஹி புகாரியில் ஒரு ரிவாயத்து, அதாவது இந்த ஆயத்துக்கு உண்டான தஃசீரில் ஹத்ரத்து அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரதியல்லாஹ் தாலா அன்ஹுமா அவங்க சொல்கிறாங்க, ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில், மடமை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய சீசன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய கடை வீதிகள் போடப்படும். அதில் உக்காத் அப்படிங்கிற ஒரு கடை வீதி, முஜன்னா அப்படிங்கிற ஒரு கடை வீதி, துல்மஜாஸ் அப்படிங்கிற கடை வீதி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் படா படா பஜாருங்க. அங்கே என்ன செய்வாங்க, சஹாபாக்கள் போய் வியாபாரம் பார்ப்பாங்க. இல்லை திருவிழாக்கள் நடந்தால் வியாபாரம், சீசன் வியாபாரம் பார்க்குறாங்களா இல்லையா, அந்த மாதிரி ஹஜ்ஜுடைய காலங்களில் இந்த உக்காது, மஜன்னா, துல்மஜாஸ் அப்படிங்கிற பஜாருகளில் போய் அவங்க வியாபாரம் பார்ப்பாங்க. இஸ்லாம் வந்ததற்கு அப்புறமேல சஹாபாக்களுக்கு ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரம் பண்ணுறத பெரிய பாவமாக அவங்க நினச்சாங்க. ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரம் பண்ணக்கூடாது அது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. அப்போ இந்த ஆயத்து மூலமாக அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. அதாவது ஹஜ்ஜுடைய காலங்களில் நீங்கள் வியாபாரம் பண்ணுவது உங்கள் மேலே குற்றம் இல்லை. லைசா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும். ஹஜ்ஜுடைய காலங்களில் உங்களுடைய இறைவனுடைய அருளை நீங்கள் தேடுவது, அதாவது வியாபாரம் பண்ணி சம்பாதிப்பது, அது உங்கள் மேலே குற்றம் இல்லை. ஹலாலான வழியில் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் மேலே குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி இந்த ஆயத்து இறங்கியது. ஒரு ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இதே மசாயில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்கப்பட்டது, விசாரிக்கப்பட்டது. அப்போ அந்த நேரத்தில் இந்த ஆயத்து இறங்கியது என்பதாக வேறு ரிவாயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹஜ்ஜுடைய காலங்களுக்கு முன்னால், அதாவது எஹ்ராம் அணியிறதுக்கு முன்னால், எஹ்ராம் அணிந்து எஹ்ராமுடைய அமல்லாம் முடிச்சுட்டு, அந்த ஹஜ்ஜுடைய அமல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அப்புறமேலே ஃப்ரீயாக இருக்கிற நேரம் அது. அந்த நேரத்தில் உம்ரா செய்யணுன்னா உம்ரா செஞ்சுக்கலாம். இல்லை உம்ரா செஞ்சும் நேரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த நேரம் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஹஜ்ஜுடைய அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 2.25 மாதம் ஹஜ்ஜுடைய காலம். இந்த 2.25 மாதமும் அமல் நடக்குதானா? அமல் நடக்கலை. அமல் அந்த குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும்தான் ஹஜ்ஜுடைய அமல். அப்போ அந்த எஹ்ராம் கட்டுறதுக்கு முன்னால் உள்ள நாட்கள், அதே மாதிரி எஹ்ராம் கலைஞ்சதற்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நாட்கள். இப்போ நீங்கள் மதினாக்கெல்லாம் போகும்போது என்ன மதினாவில் என்ன எஹ்ராமுடையா இருக்கிறீங்க? மதினாவுக்கும் எஹ்ராமுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஜியாரத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜியாரத்துக்காக வேண்டி நீங்கள் போகிறீங்க. இப்போ இந்த மாதிரி ஹஜ்ஜுடைய அமல்களை எல்லாம் முடிச்சுட்டு முன்னால் கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்குது, பின்னால் கொஞ்ச நாள் எஹ்ராம் கட்டிக்கிட்டு வியாபாரம் பார்க்கறது இல்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹஜ்ஜுடைய காலங்கள்லன்னு சொன்னால் அமல்கள் இல்லாத மற்ற நாட்கள் அதில் என்ன செய்யலாம்? விற்கிறது, வாங்குறது. இந்த ஹாஜிகளெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்களா இல்லையா? தொப்பி, பேரிச்சப்பழம், மிஸ்வாக்கு, முசல்லா எல்லாம் வாங்கிட்டு வராங்களா இல்லையா? இது மாதிரி விற்கிறது, வாங்குறது இதெல்லாம் கூடுமா அப்படின்னா ஹலால் தான், அதெல்லாம் ஒன்றும் தப்புலாம் கிடையாது. நம்ம பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அமலுக்காக வேண்டி போகிறீங்க, இதெல்லாம் என்ன நம்ம ஊரில் கிடைக்காத பொருளா? நம்ம ஊரில் தொப்பி, மிஸ்வாக்கு இதெல்லாம் கிடைக்கிறது இல்லையா? முசல்லாலாம் அங்கே விட சூப்பர் சூப்பர்லாம் இங்கே கிடைக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காத பொருள்லாம் கிடையாது. நம்ம போகிறது அமலுக்காக போகிறோம், அங்கே போய் அமலை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம மேக்சிமம் சொல்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லார்ட்டையும் ஹாஜிகளை அனுப்பும்போது அவங்கக்கிட்ட நம்ம சொல்கிற ஒரு நசீஹத் அப்படின்னு சொன்னால் நான் இதுதான் சொல்லுவேன், அங்கே போய் அமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ கூட என் கொழுந்தியா உம்ராவுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்க போகும்போது நான் தான் சொல்லி அனுப்புனேன், போய் நேர காலங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, எவ்வளோ உங்களால் அமல் செய்ய முடியுமோ அமல் செய்யுங்க, அதுக்கு தான் போகிறீங்க. இந்த பர்ச்சேஸ் பண்ணுறது அது பண்ணுறது இதெல்லாம் வந்து வாழ்க்கை முட்டிலும் காலம் இருக்குது, நீ எங்கே வேணாலும் அதை பண்ணிக்கலாம், நீ அங்கே தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதனால் போகிற வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு வாங்க, இதுதான் நம்ம சொல்லி அனுப்புறது. ஆனால் அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோ அனுமதி அல்லாஹ் தாலா கொடுத்துட்டான். அனுமதி கொடுத்துட்டான்னு ஒரேடியாக நம்ம பூந்துடக்கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஹ்ராமுக்கு முன்னால் வியாபாரம் பார்த்துக்கலாம், வாங்கிக்கலாம். அதே மாதிரி எஹ்ராம் கலைஞ்சதுக்கு அப்புறமேலே விற்றுக்கலாம், வாங்கிக்கலாம். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களுடைய கிராத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க கிராத்தே இப்படி தான் இருக்குது. லைசா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலம் மிர் ரப்பிக்கும் ஃபி மவாசிமில் ஹஜ் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. குரானில் ஃபி மவாசிமில் ஹஜ் இல்லை, ஆனால் அவங்களுடைய கிராத்தில் மின் ரப்பிக்கும் ஃபி மவாசிமில் ஹஜ்ஜுன்னு தான் அவங்க படிக்கிறாங்க. அப்படின்னா என்னது? ஹஜ்ஜுடைய காலங்களில் உங்களுடைய இறைவனுடைய அருளை நீங்கள் வியாபாரத்தின் மூலமாக சம்பாதித்து நீங்கள் தேடிக்கொள்வது உங்கள் மேலே குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களும் இதுதான் சொல்கிறாங்க. சில முஃபஸிரீன்களும் இதே மாதிரி தான் சொல்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்புறாரு, கூட வந்து அவர் வியாபாரமும் பண்ணுறார், ஹஜ்ஜுக்கு தான் போகிறார், அவர் ஹஜ்ஜுடைய நீயத்து தான். ஆனால் போகிறவர் அந்த இடத்துல போய் அவர் வியாபாரமும் பண்ணுறாரு. என்ன அது சம்பந்தமான ஹுக்கும் என்ன, அது சம்பந்தமான கட்டளைகள் என்ன அப்படின்னு கேட்டப்போ அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க இந்த ஆயத்தை தான் படித்து காட்டினாங்க. லைசா அலைக்கும் ஜுனா, குற்றம் இல்லைப்பா, செஞ்சுக்கலாம், தாராளமாக செஞ்சுக்கலாம். ஆனால் அமல் வீணாகாமல் பார்த்துக்கோங்க, அதுதான் முக்கியம். போகிறது அமலுக்காக தான், வியாபாரத்துக்கு கிடையாது. ஆனால் அமல் வீணாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அது உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத்தில் இருக்கிறது, அபூ உமாமா தமீமி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க வந்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க கிட்ட கேட்டாங்க, நாங்கள் வந்து ஹஜ்ஜுக்கு போகும்போது நாங்கள் எங்களுடைய ஒட்டகங்களை வந்து ஒட்டகங்கள் குதிரைகள் இதையெல்லாம் நாங்கள் வந்து வாடகைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. முன்னைக்கு முன்னே அதெல்லாம் வாடகைக்கெல்லாம் கொடுப்பாங்க, குதிரை ஒட்டகம் இதையெல்லாம் நாங்கள் வந்து வாடகைக்கு கொடுக்குறோம், என்ன எங்களுடைய ஹஜ்ஜு ஆயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யாருக்கிட்ட? சஹாபி கிட்ட கேட்குறாங்க. ஒரு தாபிஇ அவர் சஹாபி இடத்துல இப்னு உமர் இடத்துல அவர் கேட்குறார்.
அப்போ ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க திருப்பிக்கிட்டு அந்த தாபி இடத்துல கேட்டார், அபு உமாமா தைமி இடத்துல கேட்குறாரு அவரு, ஏன்பா நீ காபத்துல்லாவை தவாஃப் செய்யலையா? அவர் ஆமாங்க செய்கிறோம் தான். அரஃபாத்தில் தங்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அரஃபாவிலையும் தங்குறோங்க. என்ன நீ சைத்தானுக்கு கல் அடிக்கலையா? நான் அடிக்கிறோங்க, சைத்தானுக்கும் கல் அடிக்கிறோங்க அப்படின்னு சொன்னேன். என்ன உன் தலைமுடியை நீ வந்து மொட்டை போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோங்க அப்படின்னு அவர் சொன்னார். அபு உமாமா தைமி அவரும் இந்த மாதிரி சொன்னார். அப்போ இப்னு உமர் சொன்னாங்க, நல்லா கேட்டுக்கோ, ஒரு மனுஷர் வந்து நீ கேட்ட மாதிரியே கேள்வி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல கேட்டார். அப்போ அதுக்கு பதில் சொல்லும் வண்ணமாக தான் ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஆயத்தை இறக்குனாங்க, இந்த ஆயத்தை கொண்டு வந்தாங்க. லைசா அலைக்கும் ஜுனாஹ், குற்றமில்லை, அந்த ஆயத்து இறக்கப்பட்டது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே அந்த கேள்வி கேட்ட மனிதரை கூப்பிட்டு விட்டாங்க. உடனே கேள்விக்கு பதில் சொல்லலை, அல்லாஹ்வுடைய கட்டளை வந்ததுக்கு அப்புறமேல உலமாக்களுக்கும் அதுதான் நசீஹத்து. ஒரு மசாயில் மக்கள் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியல அப்படின்னு சொன்னால் நான் கிதாபை பார்த்து சொல்கிறேன்னு சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. கிதாபை பார்த்து அதுக்கப்புறம் பொறுமையாக கூப்பிட்டு அவங்கள்ட்ட சொல்லிக்கோங்க. இதுதான் முறை. தெரியாமல் ஏதாவது கண்டாமணிக்கு ஏதாவது ஒரு உளறி விடக்கூடாது. உலமாக்களுக்கும் அது நம்ம சொல்லிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஆயத்து இறங்குனதுக்கு அப்புறமேல அந்த சஹாபியை கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு விட்டு அவர்கிட்ட சொன்னாங்க, நீ ஹாஜி தான்ப்பா, நீ ஹாஜி தான் அப்படி சொன்னாங்க, உன்னுடைய ஹஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் அவர்கள் சொன்னாங்க. இந்த ரிவாயத்து முஸ்னத் அப்துர் ரஸாகில் இருக்குது, தப்சீர் அப்திபின் ஹுமைதில் இருக்கிறது. சில ரிவாயத்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்ன அதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒரு ரிவாயத்தில் இதுவும் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன நீங்கள் வந்து எஹ்ராமை வந்து கட்டலையா, எஹ்ராம் கட்டலையா அப்படின்னு சொல்லியும் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி எஹ்ராம்லாம் கட்டிக்கிட்டு தாங்க எல்லா அமலும் நாங்கள் செய்கிறோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அமீருல் மோமினின் ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களிடத்துல கேள்வி கேட்கப்பட்டுச்சு, என்னங்க நீங்கள் ஹஜ்ஜுடைய காலங்களில் வியாபாரமெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போது ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பா வியாபாரம் பண்ணுற சீசனே அதுதானப்பா, கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம், அப்போ அந்த நேரத்தில் வியாபாரம் பார்த்தா கொஞ்சம் காசு கிடைக்கும், அதனால் நாங்கள் வியாபாரமும் பார்ப்போம் அமலும் செய்வோம். அதனால் வியாபாரம் வியாபாரம் பண்ணுறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கூடுமானா கூடும் தான். ஆனால் அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் அமல் கெட்டு போயிடாமல் பார்த்துக்கோங்க. உங்கள் அமல் கெட்டு போயிடக்கூடாது. அங்கே போயிட்டு இந்த மாதிரி அல்பமான விஷயங்களுக்காக வேண்டி உங்கள் அமல்களை வீணாக்கிக்காதீங்க. அதே மாதிரி அரஃபாத்துடைய மைதானத்துடைய தங்குதல், முஸ்தலிஃபாவுக்கு போகுதல், செலவழித்தல், இதை பற்றி ஒரு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அரஃபாங்கிறது வந்து எப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொன்னால், அரஃபாவில் தங்காமல் ஹஜ்ஜுங்கிறதே நடக்கவே நடக்காது. அரஃபா மைதானத்தில் ஹாஜிகள் தங்கியே ஆகணும். அரஃபாவில் தங்காமல் நான் ஒருத்தன் ஹாஜி ஆகிட்டேன்னு சொன்னார்னா அது ஆக மாட்டார். அரஃபா மைதானத்தில் தங்கணும். அரஃபாவில் தங்கினாதான் ஹாஜி ஆவார். முஸ்னத் அஹ்மது போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் இருக்கிறது, அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜு அப்படிங்கிறதே அரஃபா தான். அரஃபா மைதானத்தில் தங்குறது தான் ஹஜ்ஜு அப்படி சொன்னாங்க நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 வாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அல் ஹஜ்ஜு அரஃபா, அல் ஹஜ்ஜு அரஃபா, அல் ஹஜ்ஜு அரஃபா அப்படி சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போது அரஃபா மைதானத்தில் எந்த ஹாஜியும் எத்தனை லட்சம் பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தாலும் சரி, எல்லாரும் அரஃபா மைதானத்துக்கு வந்தே ஆகணும் அந்த குறிப்பிட்ட நாளில். அதாவது சூரியன் உதித்ததற்கு பின்னால் அரஃபா மைதானத்துக்கு அங்கே போயிடணும். யார் போயிட்டாங்களோ அவர் ஹஜ்ஜை அடைந்து விட்டார். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் அங்கே வந்து போய் சேர்ந்துடணும். சேர்ந்துட்டா அவருக்கு ஹஜ்ஜுடைய அமல் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். மினாவில் வந்து 3 நாள் தங்கும்போது அவங்க வந்து சீக்கிரம் லேட்டு என்ன பண்ணாலும் அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது ஓகே தான். இந்த அரஃபாத்தில் வந்து தங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சூரியனுடைய மறைவுக்கு பின்னால் இருந்து அடுத்த நாள் ஈது பெருநாளுடைய 9வது நாள் தான் வந்து அரஃபாவில் வந்து தங்குற நாள். அடுத்த நாள் ஈது பெருநாளுடைய சுபுஹு சாதிஹ், அது வந்து உதயமாகிற நேரம் வரையிலும் எந்த நேரத்தில் வேணாலும் அங்கே போய் தங்கியே ஆகணும். அதுதான் கணக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவுல நபி அவர்கள் செஞ்ச அந்த ஹஜ்ஜுடைய இது ஹஜ்ஜத்துல் வதாவுல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து லொஹருக்கு பின்னால் இருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் அந்த இடத்துல நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்கி இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எங்கிட்ட இருந்து ஹஜ்ஜுடைய அமலை நீங்கள் கற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போது ஹஜ்ஜுடைய அமல் என்ன அப்படிங்கிறத நபி அவர்கள் பிராக்டிக்கலாக மக்களுக்கு, உம்மத்துக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்து விட்டார்கள். இமாம் மாலிக் ரஹமத்துல்லா அலைஹி, இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்கெல்லாம் இதுதான் சொல்கிறாங்க, இதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. 10வது நாள் காலையில் சுபுஹு சாதிக ஆகிறதுக்கு முன்னால் யார் அரஃபாத்துடைய மைதானத்துக்கு போயிட்டாரோ அவர் ஹஜ்ஜை அடைந்து விட்டார். 10வது நாள் பிற காலையில் சுபுஹு சாதிக் இருக்குல்ல, பாங்கு சொல்கிற நேரம், அந்த பாங்கு சொல்கிற நேரத்துக்கு முன்னால் வரைக்கும் யார் அரஃபாத்துடைய மைதானத்துக்கு போயிட்டாரோ, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரமாவது அங்கே இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஹஜ்ஜு கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஆனால் இருக்கணும், கொஞ்ச நேரமாவது அங்கே போய் இருக்கணும். இமாம் அஹ்மது ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, அரஃபாத் மைதானத்தில் தங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் ஆரம்பித்து அந்த நாள் முட்டிலும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்களுடைய தலீல் அந்த ஹதீஸ், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவில் தொழுகைக்காக வேண்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்புனாங்க. அரஃபாவுக்கு அடுத்து முஸ்தலிஃபாவுக்கு தான் போவோம். இதைத்தான் அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்திலையும் சொன்னானா இல்லையா, ஃபைதா அஃபலுத்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுகுருல்லாஹ இந்தல் மஷ்ஷரில் ஹராம். அரஃபாவில் இருந்து நீங்கள் புறப்பட்டீங்கன்னா மஷருல் ஹராமில், மஷருல் ஹராம்ங்கிறது தான் முஸ்தலிஃபா. அந்த முஸ்தலிஃபாவில் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். காலையில் சுபுஹு தொழுகைக்கெல்லாம் அங்கே இருக்கணும். எங்கே? முஸ்தலிஃபாவில் அந்த இடத்துல இருக்கணும். அப்போ இவருடைய ஆதாரம் என்ன அப்படின்னு சொன்னால், இமாம் அஹ்மது ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய ஆதாரம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தலிஃபாவில் தொழுகைக்காக வேண்டி கிளம்புனாங்க. அப்போ ஒருத்தர் வந்துட்டார். ஒருத்தர் வந்து அவர் ரசூல்லாட்ட கேட்குறார், யார் ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தீயுடைய மலைகளை கடந்து வருகிறேன், என்னுடைய சவாரியை நான் கலைக்க செய்து விட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்திருக்கிறேன், ஒவ்வொரு மலையிலேயும் நாங்கள் தங்கி தங்கி அங்கே இருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு வருகிறோம், என்ன எங்களுடைய ஹஜ்ஜு ஆகிவிட்டதா அப்படின்னு சொல்லி இப்படி ரசூலுல்லாட்ட அவர் கேட்குறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த மனிதர் எங்களோட இந்த தொழுகையில் வந்து சேர்ந்து விட்டாரோ, அதாவது முஸ்தலிஃபாவில் பிற 10 அன்னைக்கு காலையில் சுபுஹ் தொழுகையை வந்து முஸ்தலிஃபாவில் போய் தொழுவாங்கல்ல, அந்த பிற 10 அன்னைக்கு முஸ்தலிஃபாவில் தொழுகக்கூடிய அந்த சுபுஹ் தொழுகைக்கு யார் வந்து சேர்ந்து விட்டார்களோ, எங்களோடு யார் வந்து அவர் தங்கினாரோ, வந்து எங்களோடையே அவர் தங்கினாரோ, இதற்கு முன்னால் அவர் அரஃபாவுடைய மைதானத்திலே அவர் தங்கிவிட்டாலோ, இரவிலே கொஞ்ச நேரமோ அல்லது பகலிலே கொஞ்ச நேரமோ அவர் அங்கே போய் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஹஜ்ஜு பூர்த்தியாகிவிட்டது அப்படி சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹஜ்ஜுடைய ஃபர்லை அவர் தாண்டி விட்டார் அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரஃபாவில் தங்குறதுங்கிறது ஹஜ்ஜுடைய அமல்களில் ஃபர்லான அமல். அது அதனால தான் நபி அவங்க அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹாஜிகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஏன்னா ரொம்ப முக்கியமான மசாயில்கள் இதெல்லாம். அரஃபாவுடைய மைதானத்தில் தங்குறது ஹஜ்ஜுடைய அமல்களில் ஃபர்லான அமல். அது அரஃபாவில் தங்காமல் ஹஜ்ஜு ஆகவே ஆகாது. பெருமானார் சொன்னாங்க பாருங்க, காலையிலேயோ நைட்லேயோ கொஞ்ச நேரமாவது அங்கே தங்கிடணும் ஐயா. தங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஹஜ்ஜு பூர்த்தி ஆயிருச்சு, அவர் ஹஜ்ஜுடைய ஃபர்லிலே இருந்து அவர் வெளியாகி விட்டார் அப்படின்னு சொல்லி இப்படி நபி அவங்க சொன்னாங்க. முஸ்னத் அஹ்மது, சுனனுடைய கிதாபுகள் எல்லாத்துலேயும் இந்த ரிவாயத் இருக்குது. இமாம் திர்மிதி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த ரிவாயத்தை வந்து சஹீஹுன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சஹீஹான ரிவாயத் இது, எந்த விதமான குறைகளும் இந்த ரிவாயத்தில் கிடையாது. இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ், நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.